நமது வாழ்க்கையில வந்து நமக்கே தெரியாம வந்து சில பேர் வந்து நம்மளை பத்தி கெட்டதா சிந்திச்சுட்டு இருப்பாங்க, கெட்டதை செஞ்சுட்டு இருப்பாங்க. நமக்கே தெரியாது, நம்ம கூடவே இருப்பாங்க, ஆனா நம்மளை பத்தி கெட்டதாவே சிந்திப்பாங்க. சில பேர் வந்து டைரக்டாவே நம்ம கூடவே இருந்துட்டு சபிச்சுட்டே இருப்பாங்க நம்மள. அது ஒரு சைடு விடுங்க. ஆனாக்கா நமக்கே தெரியாது, நம்ம கூடவே வந்து ரொம்ப ஒத்துமையா இருப்பாங்க, சபிச்சுட்டே இருப்பாங்க நம்மள. மனசுக்குள்ள வந்து அப்படியே வயத்தெரிச்சல்லையே பொறுமிட்டு இருப்பாங்க. இதனால என்ன ஆகும்னாக்கா நமக்கு ஒரு பெரிய தீய சக்தி வந்து நம்மளை சுத்தி ஆக்கிரமிச்சுண்டு நம்மளை வந்து எந்தவித நல்ல செயலுமே நம்மளை சுத்தி நடக்க விடாம பண்ணும். முக்கியமா வந்து பணத்தடையை வந்து ஏற்படுத்திடும். அதாவது பணம் வரவே வராது. முக்கியமா எல்லார் கண்ணுமே படுறது வந்து இந்த பண வரவுக்கு தான். பணம் வராது, வியாபாரம் நடக்காது, ஏதாவது சந்தோஷமான விஷயங்களே நம்ம கிட்ட நம்மளை சுத்தி நடக்கவே நடக்காது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. அவங்க மனசுக்குள்ள யாரை நினைக்கிறாங்கன்னே நமக்கே தெரியாதுங்க, அவ்வளோ க்ளோஸா இருப்பாங்க நம்மளோட. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு வந்து ஒரு வழி இருக்க, பணம் வந்து தடை இல்லாம வந்துட்டே இருக்கும். நமக்கு வாழ்நாள் முழுக்க வந்து இந்த தீய சக்தியிலேருந்து வந்து தப்பிக்கிறதுக்கு சில வழி இருக்கு. அதை தான் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்க வந்து என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. mala shan DIVINE BLISSன்னு இருக்கும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து சின்ன சின்ன பரிகாரங்களை வச்சு நான் போட்டிருக்கேன். அதனால நீங்க வந்து பிரச்சனையே தீராதுன்னு நினைச்சு தவறான முடிவுகள் எதுவுமே எடுக்க வேண்டாம். என்னை வந்து உங்க அம்மாவா சகோதரியா நினைச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் வந்து மூலமா உங்க வீட்டுக்குள்ள வந்து தான் நான் உங்களுக்கு இந்த அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கேன். யாருமே வீட்டுல பெரியவங்க இல்லை, நமக்கு கைட் பண்றதுக்கு யாருமே இல்லை, நமக்கு உதவி பண்ண யாருமே இல்லைன்னு கவலையே பட வேண்டாம். நான் சின்ன சின்ன பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். உங்களை பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிருந்து பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து நீங்க எல்லா உதவியும் பெற்றுக்கலாம். அதுக்கு வந்து நீங்க வந்து நல்லவங்களா நல்லபடியா இருக்கணும், அவ்வளவுதானே தவிர வேற எதுவும் வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எதுவும் தேவை கிடையாது. அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் பயந்து ஓடிடாதீங்க. தீர்க்க முடியாதுன்னு நினைச்சு அப்படியே மலைச்சு பிரமிச்சு போயிடாதீங்க. கொஞ்சம் மூளையை உபயோகிங்க. இந்த மாதிரி தாந்திரிகம் எல்லாம் பண்ணுங்க, மூளையில வந்து உதிக்கும் நமக்கு ஏதாவது வந்து இந்த வழியை காமிக்கும். தாந்திரிகம் பண்றதுனால உடனே பணம் அப்படியே வந்து கொட்டிடாது. நீங்க என்ன பண்ணணுங்கிற கரெக்டான டைரக்ஷன் அது காமிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பணத்தை வெளியில கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, மேல மேல கடன் வாங்கி இது பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம பண்ண தப்புகளுக்கு வந்து மன்னிப்பு, பிரபஞ்ச சக்தி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறமா தாந்திரிகத்தை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா அது வந்து உங்களை ஒரு நல்ல வழியில கொண்டு போகும். உங்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து சீக்கிரமா தீர்த்து வச்சிடும். ஓகேங்களா? இப்ப இதுல வந்து பரிகாரம் சொல்ல போறேன். இது வந்து பணத்தடையை நீக்கிறதுக்கு, உங்களை சுத்தி உள்ள தீய சக்தியை நீக்கிறதுக்கு, எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு. ஓகே. எப்ப பாரு வந்து வீட்டுல வந்து சண்டை சச்சரவு, காசுக்காக போராடின்னு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றமே இல்லை, ஒரு உயர்வே இல்லை, எந்தவித மூமெண்ட்டுமே இல்லை, எப்ப பாரு போராட்டமே ஒரு வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா அதை ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு பெரிய கெட்டியா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதுக்கு வந்து ஒரு இதை வந்து நான் இந்த ரெமெடி சொல்றேன், இதை ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்லா வந்து அது எல்லாத்தையும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி உங்களை நல்ல ஒரு வேலை கொண்டு போகும். நீங்க எந்த ஒரு செயலுமோ இல்லை நம்மளை சுத்தி இருக்கிற எந்த ஒரு இதுவுமோ நம்மளோட எனர்ஜியோட கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ அந்த எனர்ஜி லெவல் வந்து நமக்கு குறைய குறைய இல்லை நெகட்டிவா ஃபார்ம் ஆக ஆக தான் நம்மளுக்கு சுத்தி எதுவுமே நல்ல நிகழ்ச்சியே நடக்க மாட்டேங்கிறது, போராட்டமே வாழ்க்கையா அமைஞ்சிடுறது. இந்த போராட்டமே வாழ்க்கையா நம்ம இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நான் சொல்லியிருக்கிற சின்ன இந்த உப்பு, வினிகர் இந்த மாதிரி ஐட்டத்தை வச்சு நம்ம வந்து அதுல இருந்து வெளியில வந்துடலாம். அதனால யாருமே கவலைப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டீப் கிளீனிங் பண்ண போறோம். நம்மளுடைய வீடு, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க, நம்மளை சுத்தி எல்லாமே வந்து டீப் கிளீனிங் பண்ணிக்க போறோம். நம்ம எனர்ஜியை வந்து பெருக்கிக்க போறோம். அதுக்கு தான் வந்து இந்த உப்பையும் வினிகரையும் நம்ம இப்ப பயன்படுத்த போறோம். இதை பண்ணின பிறகு என்ன ஆகும்னாக்கா, உங்களை சுத்தி வந்து யாருமே நெகட்டிவ் எனர்ஜியை ஃபார்ம் பண்ணவே முடியாது. நீங்க வந்து அதை பத்தி கவலையே பட வேண்டாம். யார் என்ன நினைச்சாலும் சரி, என்ன உங்களுக்கு வந்து தீயது பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அது உங்ககிட்ட வரவே வராது. அதாவது வந்து இந்த ரெண்டு பொருளும் வந்து நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை கிளீன் பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொருட்கள் இதுங்க, இது ரெண்டும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, உங்களுடைய மாவு போடுவீங்க பார்த்தீங்களா, ஒரு பக்கெட்டில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து கொஞ்சம் வினிகர், கல்லுப்பு ரெண்டையும் போட்டுக்கோங்க. இது வந்து நீங்க டெய்லி பண்ண பண்ண என்ன ஆகும்னா, சண்டே மட்டும் உப்பு போட்டு பண்ணக்கூடாது. மீதி நாள் எல்லாமே இந்த உப்பையும் வினிகரையும் போட்டு போட்டு பண்ண பண்ண போட்டு வீட்டை துடைக்க துடைக்க உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிங்கிறதே வந்து அக்யூமுலேட் ஆகாது. யார் என்ன செஞ்சாலும் உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காது. நீங்க கொஞ்சம் தான் போட போறீங்க. கொஞ்சம் வினிகர், கொஞ்சம் வந்து இது ஸ்டோன் சால்ட், அதாவது கல்லுப்பு போட்டுட்டு ஹாட் வாட்டர்ல கலந்து வீட்டை வந்து டெய்லி துடைக்கிறது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்க. 100% வந்து உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை ஒரே குமிஞ்சிருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி, நமக்கே தெரியாது அது கண்ணுக்கு. நிறைய பேருக்கு வீட்டுல பாத்தீங்கன்னா வியாதியா வந்துட்டே இருக்கும், மருத்துவ செலவா இருக்கும். சில பேருக்கு எந்த விதமான முன்னேற்றமும் வேலையில இருக்காது, வியாபாரத்துல இருக்காது, டெய்லி போராட்டமா இருக்கும் வாழ்க்கை, வீட்டுல சண்டை சச்சரவா இருக்கும். இந்த மாதிரி நிறைய மைண்டே சில பேருக்கு சரியா இருக்காது, வெளில சொல்லாட்டி கூட மைண்டு சரியா இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையும் ரிமூவ் பண்றதுக்கு தான் இந்த உப்பையும் வினிகரையும் போட்டு வீடை வந்து டெய்லி துடைக்கணும். சண்டே மட்டும் விட்டுடுங்க. சண்டே வந்து சால்ட்டு போடக்கூடாது. ஏன்னா இந்த உப்புக்கும் இந்த வினிகருக்கும் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அறவே ரிமூவ் பண்ற சக்தி இருக்கு.
வினிகர் வந்து டீப் கிளீனிங்க்கு நல்லா வந்து அது உபயோகப்படும். வீட்டில் இருக்கிற அத்தனை இதையும் வந்து நெகட்டிவ்ஸையும் ரிமூவ் பண்ணும். சால்ட் வந்து நெகட்டிவ் ரிமூவ் பண்ணி அதை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லா ப்ரமோட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ வீட்டில் வந்து எப்பவுமே இது ரெண்டையும் போட்டு க்ளீன் பண்ணுறதுனால நல்லா வந்து ஒரு சந்தோஷமான என்வாயன்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து இது ரெண்டு பொருளையும் வச்சு மாப்பிங் பண்ணால் மட்டும் போதாது, நல்லா துணி எடுத்து வீட்டில் டாப் டு பாட்டம் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. நீங்கள் இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னாக்கா உங்களை சுற்றி வந்து ஒரு நெகட்டிவ்ஸ் ரிமூவ் ஆகி, அதாவது இருண்ட சூழ்நிலை ரிமூவ் ஆகி நல்லா வந்து ஒரு வெளிச்சமான சூழ்நிலைக்கு வந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு உடனடியாகவே கிடைக்கும். இதில் மாப்பு போட்டு கீழே மட்டும் க்ளீன் பண்ணால் பத்தாது, டாப் டு பாட்டம் வீட்டில் வந்து எல்லாத்தையும் நல்லா இதால் வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. வீட்டை க்ளீன் பண்ணும்பொழுது எப்பவுமே மனசுக்குள்ள எங்கள் வீட்டில் வந்து அமைதியும் சந்தோஷமும் நிறைய பணவரவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள சொல்லிகிட்டே க்ளீன் பண்ணுங்க. நல்ல இன்டென்ஷனோட அதை வந்து நிறைய தடவை சொல்லுங்க. வியாபாரம் வந்தால் வியாபாரம் பெருகணும், எங்கள் வீட்டில் சந்தோஷம் இருக்கணும், நல்ல ஹெல்த் இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இன்டென்ஷனை சொல்லி வீடு மொத்தம் வந்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. இது வந்து வீட்டை க்ளீன் பண்ணுறது இல்லை, உங்களுடைய எனர்ஜியை வந்து பியூரிஃபை பண்ணிக்கிறீங்க. நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துக்கிறீங்க. ஒருவேளை வந்து உங்களால் டெய்லி இதை பண்ண முடியலனாக்கா வாரம் ஒரு தடவை இதை பண்ணுங்க. சண்டேவை விட்டுட்டு வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் டாப் டு பாட்டம் வீட்டில் எல்லாத்தையுமே வந்து இந்த மூணு இதை கலந்து க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஃபுல் நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகிறத வந்து நீங்கள் அப்போவே உணரலாம். சில பேருக்கு நைட்டு கூட தூக்கம்லாம் வரவே வராது, அப்படியெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆயிருக்கும். அதோட வந்து இன்னொன்று வந்து என்னன்னாக்கா மெயினான விஷயம், உங்களுக்கு எப்பவாவது வந்து ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் பண்ணீங்கன்னா கூட உடனடியாக வந்து இதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இதை பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பண வரவு வந்து ரொம்ப அதிகரிக்கும், வீட்டில் வந்து சந்தோஷமும் அதிகரிக்கும். அடுத்தது வந்து இன்னொரு ஒரு இதுவும் இருக்கு, அதுவும் வாரத்தில் ஒரு தடவை பண்ணிடுங்க. இது வந்து என்னன்னாக்கா நல்லதெல்லாம் உள்ள கொண்டு வரும். இப்போ நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பாசிட்டிவ் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், நெகட்டிவை ரிமூவ் பண்ணணும். அது வந்து வாரம் ஒரு தடவை வினிகர் அண்ட் சால்ட் வச்சு தொடச்சிடுறீங்க. இன்னொரு நாள் என்ன பண்ணுங்கனாக்கா நீங்க லெமன், இது லெமன் இருக்கு பார்த்தீங்களா, அதோட அரை மூடி எடுத்து அதை ஹாட் வாட்டர்ல புழிஞ்சுக்கோங்க. அதோட சேர்த்து பட்டை இருக்கு பார்த்தீங்களா, மசாலா பட்டை, அதோட பவுடரை வந்து கொஞ்சம் கலந்துக்கோங்க. இது ரெண்டையும் கலந்து நீங்க வந்து வீட்டை வந்து ஃபுல்லா டாப் டு பாட்டம் தொடங்க. இது என்னன்னாக்கா உங்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய எந்த விதமான நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் உடனடியாக அதை ரிமூவ் பண்ணிடும். லெமன் வந்து உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே தடுக்கிற எல்லா உங்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும்.
அந்த பட்டையோட பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியையும் உங்களுக்கு வந்து பண வரவையும் அதிகப்படுத்தும். இது வந்து நீங்கள் வந்து வியாபாரம் செய்கிற இடத்துலையும் இதெல்லாம் பண்ணலாம், உங்களுடைய வீட்லேயும் பண்ணலாம். ரெண்டு இடத்துலையும் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து என்ன பண்ணுனாக்கா இந்த பட்டையோட பவுடர் பண வரவை வந்து அதிகரிச்சுட்டே போகும். நம்மளே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே இது எல்லாமே உபயோகமாக இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரான இது. எந்த மதத்தினரும் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கே பண்ணுங்க, இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதெல்லாம் வச்சு நீங்கள் வீடை துடைக்கும் பொழுது க்ளீனாக வந்து உங்களுடைய மனசுக்குள்ள வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்கணும், மென்டல் பீஸ் இருக்கணும், நல்ல பணவரவு இருக்கணும், எல்லா நல்ல ஹெல்த் இருக்கணுங்கிற எல்லா இன்டென்ஷனையும் சொல்லியே தொடங்க. வேற எதுவும் கெட்டதையோ எதையுமோ மனசுக்குள்ளே நினைக்காதீங்க. இது வியாபாரம் செய்கிற இடத்துலையும் பண்ணுங்க. உங்களுடைய லாக்கர் ஈக்கர் எல்லாம் டாப் டு பாட்டம் இது வச்சு நீங்கள் தொடச்சிட்டு தொடங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்தில் ஒரு தடவை பண்ணிங்கன்னா கூட போதும். டெய்லி பண்ணால் ரொம்ப பிரமாதம். கீழே மட்டுமாவது டெய்லி துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். வாரம் ஒரு தடவை பண்ணுங்க, அபரிதமாக உங்களுக்கு பணம் வரும். பணம் அப்படியே கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அப்படியே அந்த பிளாக் எல்லாம் ரிமூவ் ஆகி உடச்சிட்டு போயிடும். யாருமே உங்ககிட்ட கெடுதி பண்ணுறவங்க யாருமே நெருங்கவே முடியாது. அந்த கெடுதி பண்ணணும்னு நினச்சா கூட அவங்கள தூர விளக்கிடும். அந்த கெடுதலான இதை கூட சக்தியை கூட உங்க கிட்ட கூட அது கொண்டு வராது. இந்த நீங்கள் வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண பொருளை வச்சுட்டு நம்ம எப்படி வந்து வெளியில் வரலாங்கிறத நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடும். சில பேருக்கு லேட்டாகும், சில பேருக்கு சீக்கிரமாகும். ஆனால் கம்பல்சரி எல்லாருமே உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதனால் தவறான முடிவுக்கு போக வேண்டாம். இதோட வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்க பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட இல்லாமல் உங்களுக்கு வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் பவுடர், வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட முட்டி வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட HERBAL மெடிசின்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டுமானாக்க நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.